அநியாயமாக திமுக அரசு எடுத்து பறித்து அது வழங்கி வருகிறது எனவே இது சம்பந்தமாக தமிழ்நாடெங்கும் அடுத்த கட்டமாக ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு முண்டா முன்னோடியாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இது குறித்த கருத்தரங்குகள் நடத்துவதென முடிவெடுத்து நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் நடத்தினோம் இன்று நெல்லை மாவட்டத்தில் நடைபெறுகிறது நாளை தென்காசி அதற்கு பிறகு தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த கருத்தரங்கள் நடைபெறுகிறது அதே போல மாஞ்சோலை தேயில தோட்டத்துள்ளாக மண்ணுரிமை வாழ்வுரிமை மனித உரிமையை மீண்டு தர வேண்டும் என்ற அடிப்படையில் அது குறித்து அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பிற்கு முன்னா முன்னோடியான ஒரு விளக்க கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அதே போல புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்திலுடைய இறுதியில் புதிய தமிழக ஏழாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது எனவே இவற்றையெல்லாம் குறித்து இந்த கருத்து கலந்துரையா நடைபெறுகிறது ஒட்டுமொத்தத்தில் இந்த ஒட்டுமொத்தமான அனைத்து மாவட்டங்களும் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்குகள் பொதுமக்கள் மத்தியிலே குறிப்பாக பட்டியல வகுப்பு மக்கள் மத்தியிலும் பிற பிற்பட்ட மக்கள் இதர பிற்பட்ட மக்கள் மத்தியிலும் தமிழ்நாட்டில் இந்த உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் குறித்து இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட்டங்கள் தான் இது தொடர்ந்து இந்த கூட்டங்கள் நடத்திய பிறகு நாங்கள் வந்து பொதுக்கூட்டங்கள் அதுக்கு பிறகு மாநாடு பிறகு மும்முனை போராட்டம் என்று போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறோம் உரிமைகளை நிலைநாட்டணும் இறுதி நிலையெல்லாம் ஒன்றும் வரலீங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கிற நீதிபதிகளுக்கு இந்த மாஞ்சோலை பத்தி எதுவுமே தெரியாத என்ன என்று தெரியாது இந்தியாவினுடைய வனப்பகுதியில் எந்த வனப்பகுதியில் புலி இல்லாமல் இருக்குது எந்த வனப்பகுதியில் யானை இல்லாமல் இருக்குது மாஞ்சோலையில் மட்டும்தான் புலி இருக்குதா அந்த நீதிபதிகளுக்கு யாராவது கணக்கு தெரியுமா தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள் தமிழ்நாடு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துறாங்க தவறான தகவல் கொடுக்குறாங்க நாங்களும் எங்களுடைய தரப்பினுடைய வாதங்களை எடுத்து வைப்போம் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு என்ன நாடகம் ஆடுகிறது என்பதை வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து நாங்கள் அம்பலப்படுத்துவோம் எந்த காரணத்தை கொண்டும் அங்கே மாஞ்சுடக்கூடிய மக்களை வெளியேற்ற முடியாது

அந்த விருப்ப ஓய்வு திட்டத்தில் கையெழுத்து போட்டு அவங்க ஏற்கனவே அவர்கள் வந்து தானாக முன் வந்து மாஞ்சோலையிலிருந்து நாங்கள் வந்து மாஞ்சோலியினுடைய பூர்வீக குடிமக்கள் மாஞ்சோலை என்ற வனப்பகுதியை எங்களுடைய முன்னோர்கள் தான் உருவாக்கியவர்கள் எனவே மாஞ்சோலை விட்டு நாங்கள் அகரமாட்டோம் என்று இன்னைக்கு முன்னூத்தி அறுபது குடும்பங்கள் அங்கே இருக்கிறார்கள் அதுல எல்லா குடும்பமும் வந்து எல்லா நாள் இருப்பாங்க இவங்க போய் கணக்கெடுக்கிற அன்னைக்கு இருக்க மாட்டாங்க இப்ப வந்து மாஞ்சோலியில் போய் புலி எடுத்தா புலி எல்லாமே அங்க தூங்கிட்டு இருக்குமா படுத்து கிடக்குமா ஒரு புலி காட்ட முடியுமா அவங்க அதுபோல மக்கள் வந்து ஒன்பது மாதமாக எந்த வேலையும் கிடையாது அதன் காரணமாக அவர்கள் வந்து வேலையை தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வெளியே வந்திருப்பார் அதனால அவர் மாஞ்சோலை விட்டு வெளியேறல முன்னூத்தி அறுபது குடும்பங்கள் இன்றும் மாஞ்சோலி இருக்கிறார்கள் அதனால அவர்களுக்கு உண்டான வாழ்வுரிமையை தமிழ்நாடு அரசு தவறான ஒரு எண்ணத்துல நாங்கள் தாங்கள் பிடித்ததுக்கு வந்து மூன்று கால் என்ற அப்ரோச் பண்ணாம அந்த மாஞ்சோலை அந்த வனப்பகுதியை உருவாக்கியவர்கள் இவர்களுடைய முன்னோர்கள் எனவே அவர்கள் அங்கே வாழ்வதற்கு எல்லாமே உரிமையை பெற்றவர்கள் இவர்கள் போய் வந்து புலி இருக்குது அது அந்த வந்து கிரிட்டிக்கல் ஜோன் இருக்குது அப்படின்னு பிக்சரைஸ் பண்றாங்க அங்க இருக்கிற நீதிபதிகளுக்கு இது என்ன புலி ஏன்னா புலி இவ்வளவு புலி எல்லாம் ஒருவேளை இருந்துட்டா இந்த மக்களுக்கு பாதிப்பு வந்துடுமோன்னு அவங்க ஒரு தவறான எண்ணத்துல அணுகிறாங்க பேப்பர் பாக்கிற தானே அல்ல நீதிபதிகளுக்கு பேப்பர் பார்க்கற முந்தைய நீதிபதிகள் தானே யாராவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்களா அப்படி பார்த்ததுனா வந்து பால்பாறையில் புலி யானைக்கிற இடத்துல எப்படி குடி இருக்க முடியும் அசாமில் எப்படி குடி இருக்க முடியும் அசாமில் அங்கே யாரும் குடி இல்லையா நாத்து வடக்கு மாநிலங்கள் போய் இவங்களாம் இப்படி பண்ணிடுவாங்களா இந்தியா துண்டாயிராது அதனால தமிழ்நாட்டில் சோதிச்சு பார்க்கலாம் திமுக அரசு செஞ்சதுன்னா கடுமையான விளைவுகள் ஏற்படும் ரத்த கலர் தான் ஏற்படும் அது அவர்களும் தங்களுடைய பொறுப்பு என்ன தேசிய மனித உரிமை ஆணையம் தெளிவா சொல்லி அதாவது வந்து அவங்க கொடுத்த அறிக்கையில வந்து இதை வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரத்யேகமாக இவர்களுடைய இவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அந்த மக்களை அங்கே வாழ்வ வைக்கலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்குறாங்க நூத்தி எட்டு பக்கம் கொடுத்த அறிக்கையை எங்க மொழியையும் படிச்சாங்களா நாங்க அனுப்ச்சுக்கிறோமே தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பிச்சுக்கிறோமில் அவங்க இருக்குல்ல எதுக்காக மனித ஆணையம் வந்தது தேயில் தோட்ட தொழிலாளர்கள் மட்டும் தேயில் தோட்டத்தில் மட்டும் நம்பி அவங்க வாழல அங்க வந்து அவர்கள் பல்வேறு மா ஆடு வளர்த்தாங்க மாடு வளர்த்தாங்க வாழை வளர்த்து போட்டாங்க எல்லாம் தான் வாழ்ந்துட்டு இவங்களை வந்து இவங்க போய் வந்து ஒரு பெரிய பிக்சரை பூதாகரப்படுத்தி அந்த மக்கள் வாழ்ந்த புலி தின்றுதிற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க அப்ப நீதிபதிகளுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது அப்ப அந்த அச்சத்தை உருவாக்கக்கூடியவங்க யாரு ஆனால் திமுக அரசு தேவையில்லாமல் இது வந்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தோடு விளையாடக்கூடாது இது தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கு வந்து வால்பாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் வெளியேற்றணுமா அப்புறம் வாழ்பாட்டில் இருக்கிற ஒன்றரை ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க நீலகிரி மாவட்டத்துல கூடலூர் குன்னூர் கோத்தகிரி பகுதியில் அங்கேயும் புலி நடமாடிட்டு தான் இருக்குது புலியோடும் சிறுத்தியோடும் மக்கள் வாழ கரு கத்துட்டாங்கல்ல அதுதானே வாழ்வாதாரமா போயிடுச்சு அப்புறம் நீங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க அதனால் வீடு இருபத்தி ஆறு பேர் வந்திருக்கிறாங்கன்னா அது ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த கம்பெனியிலருந்து ஓய்வு பெற்று அவர்கள் வெளியேறியவர் அதுக்கு அதுக்காக இந்த அப்படின்னா அந்த முன்னூற்றி பேர் அப்படி இருக்கிறாங்க ஆனால் அவருடைய போராட்டம் தொழில் தொழிற்சா சட்டத்தை கிரியேட் பண்ணி அந்த அதன்படி வழக்கு நடந்துட்டு இருக்குது அது இன்னும் எப்போ நடக்குதுன்னு பார்க்கலாம் அதனால வந்து அவர்கள் புலிக்கு நீங்கள் புலி வெளியிருந்து கொண்டு வந்தீங்க மாஞ்சோலை மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்

எதுக்காக வந்து சிம்லாவுக்கு அத்தனை வாகனங்கள் போகணும் வால்பாறைக்கு எதுக்கு வந்து எக்கோ டூரிஸ்ட்ல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த வாகனங்கள் போனா இவர் போகக்கூடியவங்களுக்கு வந்து பாதிப்பெறாதா அப்ப நீங்க எக்கோ டூரிஸ்ட்டை வந்து அலோவ் பண்ணீங்கன்னா அவள் வால்பாறைக்கு போற போது அங்க பாதி பெறாதா மலை மலைப்பகுதிக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அவங்க நீதிபதிகள் இப்படி தான் சொல்ல விரும்புகிறாங்களா நீதிபதியோட எண்ணம் மலைப்பகுதிக்கு யாரும் போக கூடாதுன்னு சொல்ல விரும்புகிறாங்களா அவங்க நீதிபதிகளும் மனுஷனோட இந்திய மக்களோட வாழணும் அவங்க இருக்கிற அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கணும் ஒரு எங்க அந்த மக்களை வர வச்சது யாருங்க இல்ல அந்த மக்களை வரவழைச்சது யாரு சாரி மாஞ்சோலையில போய் இருந்த மக்களை கீழே வந்து வர சொல்லி சேவியர் காலேஜில் தங்க வச்சது யாரு அப்ப நியாயப்படி நடந்திருக்கணும் அதாவது ஒரு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய சாதி மதம் மொழி இனம் எல்லா எந்த வேறுபாடுக்கு அப்பாற்பட்டு நடக்க வேண்டியவர் அது எப்படி எடுத்திருப்பாங்க அப்படி அந்த அதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்துருக்கும்ல அப்ப எந்த அதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்தீங்க அப்படி செஞ்சிட முடியுமா நீங்க அவங்க வந்திருக்கு அவங்களை கொண்டு வந்து சேவியர் காலேஜ் அப்பாயின்மெண்ட் இல்லாம எப்படி ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆமா முதலமைச்சர் வந்து மாஞ்சோலை சொல்லிட்டு சந்திக்கிறார்ன்னு செய்தி எப்படி வந்தது அந்த செய்தி மேல நோட் போட்டு போயிருக்கும் சந்திக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டு இந்த மாதிரி ஒரு தவறு வந்து இல்ல சந்திக்க மாட்டோம்னு சொல்லிருக்கணும் ஆனா ஏழைகளையும் மக்களோட வந்து ஒரு அரசு இருக்கக்கூடிய ஒரு விளையாடக்கூடாது பதவி பதவி என்ன அழுத்தம் இருக்குதோ என்ன தெரியாது எங்களுக்கு தெரியாதுங்க அழுக்கு இதா இருக்கு அழுத்தத்தை விட அழுக்கு இருக்குதுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவங்க அப்பா காலத்துல நடந்த குற்ற உணர்வு இன்னைக்கு மாதிரிலாம் அப்படியே இருக்கு நீங்காம இருக்கு

அல்ல இல்ல அதாவது இவங்க ஒரு தவறான பிக்சரைஸ் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு அரசுல அது புலிகள் காப்பகம் நான் கொஸ்டின் பண்றேன் நீங்களும் பாருங்க ஒரு புலிகள் காப்பகம் அறிவிப்புக்கு முன்னாடி கடைப்பிடிக்க வேண்டிய ஏதாவது விழி வதி வழிமுறைகளை இவங்க இந்த அரசு கடைப்பிடிச்சிருக்குதா இந்த மக்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல களக்காடு முண்டந்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எல்லா புலிகளுக்கு காப்பகம் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் புலிகள் காப்பகம் தானே அன்னைக்கு வந்து பத்தாயிரத்து இருபதாயிரம் பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்கல்ல நீங்க நோட்டீஸ் கொடுத்தீங்களா அந்த மக்களுக்கெல்லாம் அது கடைபிடிக்க வேண்டியது எல்லாம் ஒரு சின்ன எவ்வளவு பெரிய ஒரு அறிவிப்பு வர்ற போது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் இல்லையாங்கிறத பத்தியும் எது போர் ஹேபிடேட்டு எது பெரிஃபிரி ஜோனுங்கிறது நீங்க முடிவு பண்ணீங்களா இல்லையா இன்னைக்கு என்ன ஒரு நாலு ஏக்கர் ஒரு ரெண்டு நாலு கிலோமீட்டர் மாத்தி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு புலி அங்க போயிட்டு அப்படி போயிட்டு போகுது புலி தான் வரும்னு சொல்லுதா மாஞ்சோலைக்கும் ஊத்துக்கு நாலுமுக்கும் தான் புலி வரணும்னு சொல்லுதா இந்த இருபது வருஷத்துல எந்த இடத்துலயாவது மாஞ்சோலையில நாலு முக்குல ஊத்துல குதிரை வெட்டியில எந்த இடத்துல ஒரு புலியை அந்த அதிகாரிகள் பார்த்ததுக்கு இருந்தது நான் அந்த பிரச்சனை விட்டுறேன் ஒரு புலி இந்த ஏரியாவுக்கு வந்து இருக்குது பெங்கால் டைகர் இட் இஸ் நாட் கிடையாது பெங்கால் டைகர் பத்தடி நேரம் கூட அந்த புலி அந்த புலியே மாஞ்சோலைக்கு வந்தது ஊத்துக்கு வந்தது நாலு முக்கில் தான் அங்க குடி இருக்குது அது குட்டி அங்க போடுது அது தான் பண்ணு சொல்லுங்க எப்படி மிகைப்படுத்த முடியும் ஒரு ஊடகத்துல வந்தா ஏதோ தப்புன்னு சொல்லிடலாம் அனைத்து ஊடகத்தில் நீங்க எத்தனை ஊடகத்திலயும் பண்ண முடியும் நீ தப்பணி போட நிக்க முடியுமா நீ எல்லா ஊடகத்திலயும் ஆதாரத்தோட யாரு என்னங்கிறது பேர் மட்டும்தான் குறிப்பிட முடியாது அவங்களுடைய இது பண்ண முடியாது எல்லா ஊடகத்தில் நீங்க தான் உங்க மூலமா சமுதாயத்துக்கு வருது அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும் அது எப்படி இல்லை என்று மறைக்க முடியும் அப்படி மறைச்சால் அது மிகப்பெரிய சமூக அநீதி அர்த்தம் தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு அரசுக்கு

அதான் ஜட்ஜ்மெண்ட் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக நீங்க நடக்கிறீங்க நீங்க சட்டத்தை பேசுறீங்கல்ல அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து நீ தவறளிக்க கூடாது முன்னுரிமை எதுங்க நீ பதினெட்டு தனியா பிரிச்சு கொடு மீதி பதினஞ்சு எப்படி நீ கொடுக்க முடியும் ஒரே ஜாதிக்கு அதுக்கு மூணு பெர்சென்ட் இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு பெர்சென்ட் எப்படி இடஒது கொடுக்க முடியும் மற்ற பி எம்பிசியில் அப்படி ஒரு சாதி கொடுத்தா அந்த எம்பிசியில் ஒத்துக்குவாங்களா பிசி எப்படி ஒத்துக்குவாங்களா அப்புறம் எப்படி எஸ்சியில் லிமிட் கொடுக்கலாமா அப்போ இவங்களாம் இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்க நீங்கள் அதாவது அவங்களுக்கு உள்ளூர் அவங்க வெளியிட இஸ்லாமியர்கள் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது எந்த பிசியும் போய் இஸ்லாமியர் இடத்துக்கு ஃபைட் பண்ண முடியாது இஸ்லாமியர் மூணு பேர் இருக்கிறவங்க அவங்க இந்த பிசிக்குள்ளே வர முடியாது வீதி இருக்கிற இருபத்தி வர முடியாது ஆனால் இந்த அருந்தறி உள்ளடுக்கில் இது ஸ்ட்ரெச்சிங் எலாசிட்டின்னு அர்த்தம் அவன் மூணு பெர்சன்ட் தான் வந்தான்னா மூணும் கொடுப்பாங்க அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா அஞ்சு பேருக்கும் கொடுப்பாங்க எட்டு பேர்னா எட்டு பேருக்கும் கொடுப்பாங்க பதினெட்டுக்கும் கொடுப்பாங்க பதினெட்டு தாண்டி பத்தொன்பது வந்தா பத்தொன்பதும் கொடுப்பாங்க மீதி இருபத்தி அஞ்சு பேர் வந்தா ஓபி இருந்த ஓசனை எடுத்து கொடுப்பாங்க இதை விட அநியாயம் அயோக்கித்தான் வேற இருக்க முடியுமா இவங்க தான் சமூக நீதி பேசுறவங்களா இதெல்லாம் நாங்க வந்து அதுக்கு தான் நாங்க போற முதல் வந்து மெல்ல ஸ்டார்ட் பண்றோம் பாத்துக்கிறோம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அவங்க ஏதோ போர் தொடுக்கிறோம் போர் விரட்டும் பாத்துக்குவோம் இல்ல அவங்க ஏதோ போர் போர் விரட்டு அதை போற சந்திப்போம்

முரசுக்கு ஒட்டிட வேண்டியதான் தமிழ்நாட்டுல அப்ப எல்லாம் இருக்கு இன்னைக்கு ரெண்டு மூணு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லிருக்க திருநெல்வேலி நிறைய சொல்லியிருக்கிறேன் ஒண்ணு இடஒதுக்கீடு அநியாயத்தை கொண்டு போவோம் அதாவது நாங்க வந்து யாருக்கும் கொடுக்க வேண்டாம்னு சொல்ல நீ பங்கிட்டு கொடுக்கற ஆனா அத நியாயப்படி கொடு பதினெட்டுல நீ ஒரு சாதிக்கு உங்களுக்கு பற்றோட கொடுக்குறீங்க அது ஆந்திரா காரன் கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுக்காரர் கொடுக்கல ஆதி ஆந்திரா தான் கொடுக்குறீங்க ஆச்சுங்களா இங்கே தமிழ் குடி தமிழ் மொழி பேசக்கூடிய இந்த பல்லனும் பறையனும் உங்களுக்கு வீதியில் சும்மா கிடைக்கலாம் நீங்கள் யாருக்கோ கொண்டு வந்து கொடுக்குறீங்க ஆச்சுங்களா இதெல்லாம் என்ன நியாயம் இது இதெல்லாம் என்ன நியாயம் இதெல்லாம் எந்த சட்டத்தில் வருது ஏன் நீங்கள் பத்து பேர் கேட்க மாட்டேங்கிறீங்க சார் அவர் வந்து மூணு பர்சன்ட் அவங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு மீதி பதினஞ்சு ஏன் சார் அவங்களை அனுமதிக்கிறீங்க நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க சார் அவர் மீதி பதினஞ்சு பெர்சென்ட் அவங்களை போட்டியிடக்கூடாதுன்னு சொல்றாரு அது ஏன் நீங்க ஒரு ஒரு நாளையும் கூட முதலமைச்சர் கேட்க மாட்டேங்கிறீங்க நீ மூணு கொடுத்துட்டீங்களே சார் அந்த மூணு நிறுத்தணும் இல்லை நீ பதினஞ்சு கூட சார் போட்டியிட கொடுக்குறீங்க மீண்டும் இப்ப இவங்க படிச்சு வரக்கூடிய தேர்தல் நிர்வாகம் ஆதரவு பரக சமுதாயத்துக்காரரும் நான் சார் நல்வீதியில் என்ன சார் செய்வாங்க ஓகே சார் நன்றி தேங்க்யூ

அவங்க கடமையை தமிழ்நாட்டுக்குள்ள முறையா செய்ய அவங்க ரெஸ்பான்சிபிள் முதலாம் அது ரெண்டு சைபர் அழிஞ்சா அல்ல ஒரு சைபர் அழிஞ்சா ரெண்டுமே ரெண்டும் அழிஞ்சாச்சு